ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரம் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி அஞ்சன வண்ணனை கண்ணனை அன்னை கன்றின்பின் போக்கியது எண்ணி மனம் கரைந்து இறங்குதல். அதாவது என்ன அப்படின்னா, யசோதை பிராட்டி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து கண்ணனுடைய தெய்வீகத்தன்மையவே மறந்துட்டு மீண்டும் தன் மகனாகவே அவங்கள வந்து எண்ணிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரோட விருப்பப்படி போய் தெருவில் போய் விளையாட விடாமல் அவர் அதிகாலையிலேயே உண்ணச் செய்து அவருடைய மென்மையான இயல்பை நினையாமல் மிகவும் வெம்மையும் வன்மையும் உடைய காட்டிலே குடையும் செருப்பும் இன்றி கன்றுகளை மேய்க்க வந்து அவரை அனுப்பிச்சு வச்சாங்களாம். அனுப்பிச்சு வச்ச பின்னாடி ஐயோ இப்படி நம்ம மகனை வந்து காட்டுக்கு வந்து அந்த கன்றுகளை மேய்க்கிறதுக்காக அனுப்பிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி யசோதை பிராட்டி ரொம்ப வருந்தாங்களாம். அது எப்படி அவங்க வருந்திருப்பாங்களோ அதே மாதிரியாக பெரியாழ்வாரும் தானும் அதை அனுபவித்து நம்ம வந்து க யசோதையாகவே அவரும் அவரை நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி கண்ணனை காட்டுக்கு அனுப்பிச்ச பின்னாடி எப்படி அவங்க வருந்தாங்களோ அதையவே இவரும் வருந்துறாருங்க. அந்த மாதிரி வருந்துற மாதிரி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து இங்கே பெரியாழ்வார் இந்த திருமொழியில் சொல்லியிருக்கிறாரு. அந்த பாசுரம் வந்து நம்ம இரநூத்தி முப்பத்தி நாலாவது பாசுரத்துலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணாவது பாசுரம் வரைக்கும் இங்கே நம்ம பார்ப்போம். பாசுரம் இருநூத்தி முப்பத்தி நாலு. அஞ்சன வண்ணனை ஆயர் கோலக் கொழுந்தினை மஞ்சனம் ஆட்டி மனைகள் தோறும் திரியாமே கஞ்சனை காய்ந்த கழல் அது நோவ கன்றின் பின் என் செய்யப் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. பாசுரம் இருநூத்தி முப்பத்தி ஐந்து. பற்று மஞ்சள் பூசி பாவை மாரோடு பாடியில் சிற்றில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமே கற்று தூளியுடை வேடர் காணிடை கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. பாசுரம் இருநூத்தி முப்பத்தி ஆறு. நன்மணி மேகலை நங்கைமாரோடு நாள்தோறும் பொன்மணி மேனி புழுதி ஆடித் திரியாமே கண்மணி நின்று அதிர் கான் அதரிடை கன்றின் பின் என் மணிவண்ணனை போக்கினேன் எல்லே பாவமே. இருநூத்தி முப்பத்தி ஏழாவது பாசுரம். வண்ணக் கருங்குழல் மாதர் வந்து அலர் தூற்றிட பண்ணி பல செய்து இப்பாடியெங்கும் திரியாமே கண்ணுக்கு இனியானை கான் அதரிடை கன்றின் பின் என்னற்கு அரியானை போக்கினேன் எல்லே பாவமே. பாசுரம் இருநூத்தி முப்பத்தி எட்டு. அவ்வவ் இடம்புக்கு அவ் ஆயர் பெண்டீர்க்கு அணுக்கனாய் கொவ்வை கனிவாய் கொடுத்து கூழைமை செய்யாமே எவ்வும் சிலை உடை வேடர் காணிடை கன்றின் பின் தெய்வத் தலைவனை போக்கினேன் எல்லே பாவமே.
பாசுரம் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது. மிடறு மெழு மெழுத்து ஓட வெண்ணெய் விழுங்கிப்போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கடிறு பல திரிகான் அதரிடை கன்றின் பின் இடற என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. பாசுரம் இருநூற்றி நாற்பது. வள்ளி நுடங்கு இடைமாதர் வந்து அலர் தூற்றிட துள்ளி விளையாடி தோழரோடு திரியாமே கள்ளி உணங்கு வெங்கான் அதரிடை கன்றின் பின் புள்ளின் தலைவனை போக்கினேன் எல்லே பாவமே. பாசுரம் இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால் என் இளம் கொங்கை அமுதமூட்டி எடுத்துயான் பொன்னடி நோவ புலரியே காணில் கன்றின் பின் என் இளம் சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே. பாசுரம் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு. குடையும் செருப்பும் கொடாதே தாமோதரனை நான் உடையும் கடியன ஊன்று வெம் பரற்கல் உடை கடிய வெங்கானிடை கால் அடி நோவ கன்றின் பின் கொடியேன் என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. இருநூற்றி நாற்பத்தி மூணாவது பாசுரம். என்றும் எனக்கு இனியானை என் மணிவண்ணனை கன்றின் பின் போக்கினேன் என்று யசோதை கழறிய பொன்திகழ் மாட புதுவையர்கோன் பட்டன் சொல் இன் தமிழ் மாலைகள் வல்லவர்க்கு இடர் இல்லையே. இங்கே இரநூத்தி நாற்பத்தி இரண்டாவது பாசுரத்தில் வந்து பெரியாழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, மிக்க கொடுமை உடைய நான் வெயிலை தடுக்கும் குடையும் முள் முதலியன தைக்காதபடி காக்கும் செருப்பையும் கொடுக்காமல் என் தாமோதரனை நிலவெப்பம் தாங்காமல் வெடிக்கின்ற காலில் உறுத்துகின்ற வெப்பமுடைய பருக்கை கற்களை உடைய கொடிய காட்டிலே கால்கள் நோகும்படி கன்றுகளின் பின்னால் போக்கினேன், இது மகா பாவம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய யசோதை பிராட்டி வருத்தப்பட்டாங்களாம். அதே மாதிரி பெரியாழ்வார் இங்கே வருத்தப்படுறாருங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணாவது பாசுரத்தில் பெரியாழ்வார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்போதும் எனக்கு இனிமையானவனும் நீலமணி போன்ற நிறம் உடையவனுமான கண்ணனை கன்றுகளின் பின்னே அனுப்பினேனே என்று யசோதை துன்பப்பட்டு சொன்னதை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவராகிய பெரியாழ்வார் அருளி செய்த இனிய தமிழினால் ஆன பாமாலை பத்தையும் சொல்ல வல்லவர்களுக்கு பகவானை பிரிதலாகிய துன்பம் ஒன்றும் வராது என்பதாகும் அப்படின்னு சொல்லி, ஏதாவது நமக்கு எந்த இடரும் இல்லை வராதுங்களா, துன்பம் வராதுங்களா இந்த பத்து பாசுரங்களை படிக்கிறவங்களுக்கு. அதனால் இந்த பாசுரங்களை படித்து நமக்கு எந்த துன்பமும் வராமல் நம்ம பார்த்துக்குவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.